வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா உருளைக்கிழங்கு தான் நடவு செய்ய போகிறோம். இந்த இடத்துல தான் வைக்க போகிறேன். இதோட மூணு மாதம் மூணு ஆமாம் மூணு மாதத்துல தொண்ணூறு நாள் உருளைக்கிழங்கு வந்துச்சிரும்னு பார்த்துருக்கேன். நம்மளும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா கார்டனில் உருளைக்கிழங்கு தான் நடவு பண்ண போகிறோம். இது கடையில் வாங்கிட்டு வந்த உருளைக்கிழங்கு எல்லாம் முளைச்சிருச்சு எல்லாம் முளைச்சிருச்சு. அதை கொஞ்சம் நான் கிராஸ் கிராஸாக வெட்டி வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், எல்லா உருளைக்கிழங்கும் முளைச்சிருச்சு. ஒரு பக்கம் முளைக்கலை, ஒரு பக்கம் தான் முளைச்சிருக்கு. இது வந்து முளைக்காத பக்கம். இந்த மாதிரி வந்து முதல்ல வந்து மண் நல்லா ஒசரமாக குமிச்சு வச்சுக்கணும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுதுங்களா? இந்த மாதிரி மண்ணை நல்லா ஒசரமாக குமிச்சு வச்சுட்டு அதில் வந்து சென்டரில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கேப் எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கேப் எடுத்துகிட்டு உருளைக்கிழங்கு எடுத்து இந்த முளைச்சிருக்க உருளைக்கிழங்கு எடுத்து இதே மாதிரி வச்சுட்டு அப்படியே மூடிட வேண்டியதான். இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் அதே மாதிரி உள்ளே வச்சுருவோம் மண்ணுக்குள்ளே. நான் இடம் இல்லாதனால கிட்ட கிட்ட வைக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் ஒரு அடி விட்டு வைங்க. அவ்வளோதான், எல்லா உருளைக்கிழங்கையும் வச்சாச்சு. இது முளைக்காத உருளைக்கிழங்குனால இப்படி வச்சுருக்கேன்.
போன வருஷம் உருளைக்கிழங்கு வச்சு அது டப்பாவில் வச்சுருந்தோம். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் வந்துருந்துச்சு. இந்த வருஷம் வச்சுருக்கேன், பார்ப்போம் எப்படி வருதுன்னு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் விவசாய சம்மந்தமாக பேசுவோம். எனக்கு தெரிஞ்சதை நானும் சொல்கிறேன். இந்த மாதிரி தான் உருளைக்கிழங்கு வச்சாச்சு. பார்க்கும்போதே தெரியுதுங்களா? வச்சு முடிச்சாச்சு. பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். போன திருப்பு தொட்டியில் வச்சேன், நல்லா வந்துச்சு. இந்த திருப்பு மண்ணில் தரையில் வச்சுருக்கேன், பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. உருளைக்கிழங்கு நடவு செஞ்சு இன்னையோட வந்து நாற்பத்தி அஞ்சு நாள் ஆகுது. ஜனவரி மாதம் எட்டாந்தேதி வச்சது, நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது. நாற்பத்தஞ்சு நாளைக்கு பாருங்கள் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. உருளைக்கிழங்கு தான் அது, இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. நாற்பத்தஞ்சு நாள் செடி இது. இது வந்து இந்த இது மாதிரி இது மாதிரி நல்லா உயரமாக தான் வளர்ந்தது. இது வந்து வெயிட்டு தாங்காமல் இந்த இதுனா சாஞ்சிருச்சு. வெயிட்டு தாங்காமல் இந்த சாஞ்சிருச்சு. இது இன்னையோட நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது. மூணு மாதம் உருளைக்கிழங்குக்கு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. உருளைக்கிழங்கு நடவு செஞ்சு இன்னையோட வந்து ஐம்பத்தி ரெண்டு நாள் ஆகுது. என்னென்னா உருளைக்கிழங்கு வந்து பூ பூத்துருச்சு. இப்போதைக்கு உருளைக்கிழங்கு வச்சுருக்கோம், நேரம் வச்சுருக்கோம். உருளைக்கிழங்கு பாருங்கள், இப்போ தான் சின்னதாக வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. பார்க்கலாம். இன்னும் ஒரு மூணு மாதம் இதுக்கு டைம். இன்னையோட ஐம்பத்தி ரெண்டு நாள் ஆகுது. மூணு மாதம் கழித்து உருளைக்கிழங்கு நடவு பண்ணி நாலு மாதம் ஆச்சு. அதான் இப்போ போயிட்டு எடுக்க போகிறோம். உருளைக்கிழங்கு செடி வந்து காஞ்சிருச்சு. உருளைக்கிழங்கு கிழங்கும் வச்சிருச்சு, காஞ்சும் போச்சு. அதில் ஒரு சில இது வந்து வீணாகவும் போச்சு. இந்த கிழங்கு வந்து வீணாக போச்சு. தான் ஃபஸ்ட்டு வச்ச கிழங்கு. இது வந்து இப்போ வந்திருக்க கிழங்கு. இது இந்த கிழங்கு தான் இப்போ வந்திருக்கு. ஒரு டப்பாவில் எடுத்து போட்டுக்குவோம். நல்லா குட்டி கிழங்கு.
குட்டி குட்டியாக தான் இருக்குது உருளைக்கிழங்கு, பெருசாக ஒன்றும் அந்தளவுக்கு இல்லை. இதான் சின்ன கிழங்கா வச்சுருக்குதுல. இதுதான் அந்த கிழங்கு தான் வச்சது. இது வந்து வீணாக போச்சு, முடிஞ்சதுக்கு கதை. இந்த கிழங்கு தான் இப்போ இருக்குது. இந்த உருளைக்கிழங்கு வந்து திரும்பவும் வந்து அதே அதே மாதிரி திரும்பவும் வச்சுருவோம். கிழங்கு இருக்குது. இதுதான் உருளைக்கிழங்கு இப்போ இந்த வருஷத்துக்கு வந்தது. போன திருப்பு தொட்டியில் வச்சு ஒரே ஒரு கிழங்கு வந்துச்சு. அந்த வீடியோ லிங்க்கு கொடுக்குறேன் பாருங்கள். இந்த வருஷம் வந்தது இதுதான்.